தமிழ்நாட்டில் டிசம்பர் 30ஆம் தேதி வரை மிதமான மழைக்கு வாய்ப்பு. சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளில் அடுத்த 48 மணி நேரத்திற்கு மிதமான மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல். வரும் டிசம்பர் 27ஆம் தேதி சென்னை வருகிறார் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா. 28ஆம் தேதி சென்னையிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் திருவண்ணாமலை சென்று அங்கு புதிதாக கட்டப்பட்டுள்ள பாஜக அலுவலகத்தை திறந்து வைக்கிறார். அண்ணாமலையார் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பிறகு மீண்டும் டெல்லி திரும்புகிறார் அமித்ஷா. தந்தை பெரியாரின் 51வது நினைவு நாளையொட்டி அவரது உருவப்படத்திற்கு முதலமைச்சர் mk stalin மலர் தூவி மரியாதை செலுத்தினார். தமிழக வெற்றிக் கழக அலுவலகத்தில் பெரியார் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்திய விஜய், சமூகத்தில் ஏற்றத்தாழ்வுகளை அகற்றி சமத்துவம் மலர, பெண்களுக்குச் சம உரிமை கிடைக்க வாழ்நாள் முழுவதும் பெரும் பாடுபட்ட சுயமரியாதைச் சுடர் பெரியார் என புகழ்ந்து எக்ஸ் தளத்தில் பதிவு. ராமேஸ்வரத்தில் பெண்களுடை மாற்றும் அறையில் ரகசிய கேமரா வைத்த விடுதியின் உரிமத்தை ரத்து செய்ய ராமநாதபுரம் ஆட்சியர் உத்தரவு. தனியார் விடுதிகளில் செயல்பட்டு வரும் உடை மாற்றும் அறைகளில் சட்டவிரோத செயல்கள் நடந்தால் கடும் நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் எச்சரிக்கை. 8ஆம் வகுப்பு வரை கட்டாய தேர்ச்சி முறை ரத்து. மத்திய அரசின் உத்தரவை ஏற்று புதுச்சேரி அரசு செயல்படும் என கல்வித்துறை அமைச்சர் நமச்சிவாயம் பேட்டி. கல்வித்தரத்தை உயர்த்தவே ஆல்பாஸ் முறை ரத்து செய்யப்பட்டுள்ளது. தரமான கல்வி கொடுப்பதை உறுதிப்படுத்த வேண்டும். தமிழகத்தில் கல்வித்தரம் குறைந்துள்ளது மறுக்க முடியாத உண்மை என்று தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை பேட்டி. டெல்லியில் பிரதமர் மோடியுடன் ஆளுநர் RN Ravi சந்திப்பு. லோக் கல்யாண் சாலையில் உள்ள பிரதமரின் இல்லத்தில் சந்திப்பு. தமிழ்நாட்டின் அரசியல் சூழல், சட்டம் ஒழுங்கு உள்ளிட்ட பிரச்சினைகள் குறித்து ஆலோசித்ததாக தகவல். நடிகர் அல்லு அர்ஜூனிடம் 3 மணி நேரம் விசாரணை நடத்திய தெலுங்கானா போலீசார். சிக்கடப்பள்ளி காவல் நிலையத்தில் நடிகர் அல்லு அர்ஜூன் ஆஜராகி 20 கேள்விகளுக்கு பதில் அளித்துள்ளார். புஷ்பா இரண்டாம் பாகம் பட ரிலீஸின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி பெண் உயிரிழந்த விவகாரத்தில் கைது செய்யப்பட்ட அல்லு அர்ஜூன் பிணையில் வெளிவந்தது குறிப்பிடத்தக்கது. வன்னியர்களுக்கு 10.5% இட ஒதுக்கீடு வழங்கக் கோரி பாமக சார்பில் தமிழகம் முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம். 10.5% இட ஒதுக்கீடு வழங்கக் கோரி பாமக தலைவர் அன்புமணி ராமதாஸ் தலைமையில் காஞ்சிபுரத்தில் கண்டன ஆர்ப்பாட்டம். ஒடுக்கப்பட்ட அனைத்து மக்களுக்குமான தத்துவமாக விடுதலை 2 படம் உள்ளது. என் உணர்வுடன் 100% பொருந்தும் படமாக உள்ளது. நக்சல் என்பதும் புனிதமான வார்த்தை என்று விடுதலை 2 படம் குறித்து நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பேட்டி.